Hello friends, welcome to SAMJOE Academy. கலைச்சொல் அப்படிங்கிற பகுதியில் நம்ம அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்ஸில் பார்த்துட்ருக்கோம். இந்த வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியிடப்பட்ட கலைச்சொல் வேட்டை ஒன் அண்ட் டூ வந்து பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது கலைச்சொல் வேட்டை நம்பர் த்ரீ. ஓகேவா? இதுலேயுமே வந்து பத்து கலைச்சொற்கள் இருக்குது. வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். First one wax. Wax அரக்கு. வேக்ஸ் அப்படின்னா மெழுகுன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். இதில் வந்து கலைச்சொல்லாக அரக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? வேக்ஸ் அரக்கு. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள். ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள். சிஃபான் வடிகுழாய். சிஃபான் வடிகுழாய். அக்குபென்ச்சர் அலகு குத்தல். அக்குபென்ச்சர் அலகு குத்தல். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இதில் பார்த்துருப்போம். வேக்சினேஷன் அப்படின்னா அம்மை குத்தல்னு படிச்சிருப்போம். இதில் வந்து அக்குபென்ச்சர் அப்படின்னா அலகு குத்தல். ஆன்ட் ஈட்டர் அலங்கு. ஆன்ட் ஈட்டருக்கு அலங்கு அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம். தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம். ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம். ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல். ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல். வேப்பரைசேஷன் ஆவியாதல். வேப்பரைசேஷன் ஆவியாதல். ஸோ இதோட கலைச்சொல் வேட்டை நம்பர் த்ரீ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் கலைச்சொல் வேட்டை நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அண்ட் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் நம்ம ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். இது வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கலைச்சொல் வினாக்கள் ஃபுல்லாகவே இன்னொரு வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோட லிங்க்ஸ்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.